மான்ஸ் மனவளர்ச்சி குன்றிய பள்ளியினுடைய மாணவர்களுக்கென்று ஒரு அருமையான மத்தியான உணவை கொண்டு வந்திருக்கிறதான அருமையான குடும்பத்து மக்கள், V M T குடும்பத்தின் புனித பயணம் என்கின்ற அந்த நோக்கத்துல ஒரு தொண்டு ஸ்தாபனம் ஒன்றை நிறுவி இதன் வழியாக அநேகருக்கு அநேக உதவிகளை இந்த V M T குடும்பத்தினர்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக திரு அருண் சரண் ஐயா அவர்கள் வழியாக இந்த V M T குடும்பத்தினுடைய புனித பயணமானது துவங்கப்பட்டிருக்கிறது. உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இவங்க என்ன பண்ணுகிறாங்க, தொடர்ந்து உதவிகளை செய்து வராங்க. உங்களுக்கு உணவு, அநேகருக்கு அநேக விதமான உதவிகள் தொடர்ந்து.
இது இரநூத்தி எழுபத்தி ஓராவது நாள். இரநூத்தி எழுபத்தி ஓராவது நாள்.
இருநூத்தி இருநூத்தி எழுபத்தி ஓராவது நாள், இருநூத்தி எழுபத்தி ஓராவது இடம், ஊர், தொண்ணூத்தி நாலாவது ஒரு இடத்துல உங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
தொண்ணூற்றி நாலாவது.
அப்போ தொடர்ந்து இவங்க வழியாக அவங்களுடைய சொந்த சம்பாத்தியத்தை காசெல்லாம் எடுத்து போட்டு ஏழை மக்களுக்கு அநேக உதவிகள் செய்து வராங்க. அந்த V M T குடும்பத்தினுடைய மக்களுக்கு எல்லாரும் கரவொலி எழுப்பி நன்றிகளை நாம் செலுத்துவோம். நம்முடைய பள்ளியின் சார்பாக கைத்தட்டு. ஆ சொல்லு சொல்லு. இப்போ அக்கா என்ன சொல்றாங்களோ அதை நீங்க திருப்பி சொல்லணும்.
My dear V M T,
My dear V M T, I am sorry.
I am sorry. Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
I myself.
My dear V M T, I am sorry.
My dear V M T, I am sorry.
Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
I forgive myself.
I forgive myself.
My dear.